வணக்கம் நண்பர்களே, இந்த அருமையான Tata 407 கோச்சானை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா Tata 407ங்க, 2007 மாடலுங்க. 2007 மாடல் மாதிரியா தெரியுது, பார்க்குறதுக்கே வேறு லெவலாக இருக்குல்ல. ஆமாங்க, 2007 2017 body, Karur sorry Madurai Priya coach body. அதுக்கு 2024 மறுபடியும் மதுரையில் வந்து ஃபுல் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. பெயிண்டிங்காக இருக்கட்டும், உள்ளேயா இருக்கட்டும், எல்லா பக்கட்டுமே தரமாக பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். இப்போ ஆன் ட்ரெண்டிங் தகுந்த மாதிரியான அந்த பாடி ஸ்ட்ரக்சரோடு இதை வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறாங்க. 2024 வண்டி ஆல்ட்ரு பண்ணி எடுத்து ஒரு மாதம் தானே ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா 4 டயருமே ஒரிஜினல்னால் புது டயர்னா 100% இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. வண்டிக்குள்ளே ஆடியோ வீடியோ ரெண்டுமே அவைலபிளாக தாங்க இருக்குது. ஆடியோ பார்த்திங்கன்னா ஒரு சப்பு வந்துடும், சரௌண்டிங் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி ஒரு டிவி ஒன்று வந்துடும், 32 இன்ச்சு டிவி ஒன்று வந்துடும். சீட்டு எல்லாமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப நீட்டாக இருக்குங்க. வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா 11 மாதமும், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு 11 மாதம் லைவில் வந்துருங்க. டேக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா லைஃப் டேக்ஸு ஒரு குவார்ட்டர் டேக்ஸ் மட்டும் கட்டியிருக்கிறாங்க. 4க்கு ஒரு குவார்ட்டர் கட்டியிருக்கிறாங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறேன்னா அங்கே தான் வரணும். வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா SFC 407 2018 model போட்டிருக்காங்க. 2018 மாடல் இன்ஜினு. ஓனர்னு பார்த்தீங்கன்னா 2 ஓனரில் இருக்குங்க. இந்த வண்டியை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. உங்களுக்கு மேலும் இதே மாதிரி கோச் அண்ட் டூரிஸ்ட் பற்றின தகவல் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்புறம் தான் அடுத்து நான் போகிற கோச் பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 19.5 சொல்கிறாருங்க. 19,50,000 ரூபா சொல்கிறாரு. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நேரில் வரணும்னா கம்மி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க.